வணக்கம். இன்றைய முக்கிய செய்திக் குறிப்புகள். திமுகவை சேர்ந்த ஜாபர் சாதிக் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட பிறகு தமிழக காவல்துறை போதைக்கு எதிரான நடவடிக்கைகளை அதிகரித்துள்ளது போல் காட்டிக் கொண்டுள்ளது. நேற்று மட்டும் சென்னையில் முப்பத்தைந்து லட்சம் மதிப்பிலான இ சிகரெட், கள்ளக்குறிச்சியில் நூற்று நாற்பது லிட்டர் கள்ளச்சாராயம் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து இறால் பண்ணை மூலமாக இலங்கைக்கு கடத்த முயன்ற எழுபத்தொன்று கோடி மதிப்பிலான கஞ்சா மத்திய சுங்கத்துறை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. போதைப் பொருள் கடத்தல் கும்பலின் பிடியிலிருந்து தமிழகத்தை பாதுகாக்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டுமென Hindu Munnani வலியுறுத்தி வருகிறது. தமிழக அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள், நான் மட்டும் அமைச்சர் பொறுப்பில் இல்லை என்றால் பிரதமர் மோடியே பீஸ் பீஸாக ஆக்கிவிடுவேன் என்று கூறியுள்ளார். அமைச்சரே, என்ன பெரிய அமைச்சர் பதவி, ராஜினாமா செய்துவிட்டு சென்று பிரதமரை பீஸ் பீஸாக்க முயற்சி செய்து பார்க்கலாமே என வலைதளவாசிகள் தாமோ அன்பரசன் மீது கேள்விக்கணைகளை தொடுத்து வருகின்றனர். தமிழக சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் கடந்த பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றே தேடப்படும் குற்றவாளி என அறிவிப்பு வெளியிட்ட பின்னரும் கடந்த இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மங்கை திரைப்பட வெளியீட்டு விழாவில் ஜாபர் சாதிக் கலந்து கொண்ட நிலையில் ஏன் கைது செய்யவில்லை என்று கேள்வி எழுப்பியுள்ளார். போதைப் பொருள் ஒரு சமூகத்தையே சீர்குலைக்கக்கூடியது. நாட்டின் மிக முக்கிய வளமான இளைஞர் சக்தியை முற்றிலுமாக நாசம் செய்யக்கூடியது. ஆகவே கடும் தண்டனைக்கு உரியவர் என்ற வகையில் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட ஒருவர் சினிமா நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட நிலையில் உடனடி நடவடிக்கைக்கு உத்தரவிட வேண்டிய அமைச்சர், போதைப் பொருள் தடுப்பு மையம் ஏன் அப்போதே நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேள்வி எழுப்புவது சிறிதும் ஏற்புடையதல்ல என அவர் கூறியுள்ளார்.